ஓகே, இந்த முகவைக்குள்ள வந்து நாம இப்ப H two S O four எடுக்க போறோம். H two S O four கரைசல். அதுல இங்க வைக்க போறது என்னன்னா நாகத்தகடு, Zn தகடு. இப்ப இங்க நடக்க போற அவதானம் என்னன்னு சொன்னா, முதலாவது அவதானம் Zn தகடு கரையும். இரண்டாவது அவதானம் வாயு குமிழிகள், வாயு குமிழிகள் வெளியேறும். ரெண்டாவது அவதானம் தான் இருக்கு. ஒண்ணு வந்து இந்த Zn தகடு என்ன செய்யும்னு சொன்னா அந்த நாக தகடு வந்து கரையும். ரெண்டாவது இங்க இருந்து வாயு குமிழிகள் என்ன செய்யும்னு சொன்னா வெளியேறும். Zn தகடு கரையும். Zn தகடு கரையும் என்று சொன்னா இங்க என்ன நடக்கும்டா, Zn திண்மமா இருந்து, இது திண்மமா இருந்து என்னவா மாறும்டா, திரவமா மாறும். Zn திண்மமா இருந்து என்னவா மாறும், திரவமா மாறும். அப்படி மாறக்குள்ள இது திண்மமா இருக்கக்குள்ள நாகம் அணு, Zn அணு, இது என்ன மாற போகுது இப்ப அயனாக மாறும். இது அணுவா இருக்கக்குள்ள Zn solid அயனாக மாறும்போது Zn two plus aqueous மாறும். இல்ல Zn வந்து அணுவா இருந்து Zn two plus aqueous மாறக்குள்ள ரெண்டு இலத்திரன் என்ன செய்யும்னா இழக்கும். இதே நேரம் கரைசல்ல இந்த ரெண்டு இலத்திரனை வாங்கி எடுக்கிறதுக்காக இந்த கரைசல்ல H plus அயன்கள் வந்து என்ன செய்யணும்னா உருவாகணும். இங்க இருக்கிறது H plus O. இப்ப இதானே நம்மள செட்டப் மின்னிரசாயன கலம் வந்து இப்படிதான் இருக்கு. இதுக்குள்ள இருக்கிறது வந்து H two S O four, இது உள்ள இருக்கிற அலாறு Zn. இப்ப இந்த H two S O four சொல்றது வந்து ஒரு வண்ணமிலம். வண்ணமிலம் என்று சொன்னா என்னது, நீர்க்கரைசல் நிலையில் முற்றாக அயனாக்கம் அடைந்து H plus அயன்களை தோற்றுவிக்கிறார்களை தான் நாம் என்னன்னு சொல்லுவோம், வண்ணமிலம் என்று சொல்லுவோம். அப்ப H two S O four aqueous பிரியும் ரெண்டு H plus aqueous ஆகும் S O four two minus aqueous ஆகும் பிரியும். இப்ப என்னண்டா இந்த ரெண்டு H plus எப்படி உருவாயிருக்கும், ஐதரசன் அணுவானது இலத்திரன்களை இழந்துதான் ரெண்டு H plus உருவாயிருக்கு. இப்ப இந்த ஹைட்ரஜன் என்ன செய்யும்டா, இழந்த இந்த ரெண்டு இலத்திரனையுமே திரும்ப என்ன செய்யும்டா, இங்க இருந்து வாங்கி எடுக்கும். அப்ப ரெண்டு H plus aqueous சக ரெண்டு இலத்திரன், இது H two case மாறும். இப்ப இது முதலாவது தாக்கம், இது என்னண்டா ரெண்டாவது தாக்கம். இப்ப முதலாவது தாக்கத்தையும் ரெண்டாவது தாக்கத்தையும் நம்ம கூட்டி எழுதினோம்டா இங்க நடக்கிற தேறிய தாக்கத்தை எழுதலாம்.
Zn solid வந்து Zn two plus மாறும். இதன் போது ரெண்டு இலத்திரன்கள் என்ன செய்யும்னா வெளியில விடும். வெளியில விட்ட ரெண்டு இலத்திரன்களையும் ரெண்டு H plus aqueous இது வாங்கி எடுத்து H two case மாறும். இது சமன்பாடு ஒன்று, இது சமன்பாடு ரெண்டு. இப்ப நாம் என்ன செய்யணும்னா ஒன்று சக ரெண்டையும் கூட்டுவோம். இப்படி கூட்டும் போது என்ன நடக்கும்டா, இந்த இலத்திரனும் இலத்திரன் என்ன செய்யணும்னா வெட்டுப்படும். வெட்டுப்படுக்குள்ள Zn solid சக ரெண்டு H plus aqueous அம்புக்குறி Zn two plus aqueous சக H two gas. இப்ப இந்த தாக்கத்துல S O four two minus அயன்கள் வந்து ரெண்டு பக்கமுமே இருக்கு. அதை என்ன செய்யணும்னா இந்த தாக்கத்தின் ரெண்டு பக்கமும் S O four two minus அயன்களை சேர்த்து விட்டோம்னா பூரண தாக்கம் Zn solid சக இந்த ரெண்டு H plus ஓட நம்ம S O four two minus சேர்க்க போறோம். அப்ப H two S O four aqueous. அதே நேரம் இங்க Zn S O four aqueous plus H two gas. இதான் இங்க நடக்கிற விஷயம்.